சென்னை வானகரம் அடுக்குமாடி குடியிருப்புக்குள் நுழைந்த வீட்டில் இரு பெண்ணிடம் செயின் பறிக்க முயன்ற அதிர்ச்சி காட்சி வெளியாகி இருக்கிறது. மர்ம நபர் ஒருவர் வீட்டில் நுழைந்து செயின் பறிக்க முயற்சித்த அந்த காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்தர், வணக்கம். இந்த சிசிடிவி காட்சி தொடர்பான மேலும் தகவல் என்ன?
வணக்கம். சென்னை மதுரவாயல் இருநூறு அடி பைபாஸ் சாலை, அதாவது வட வானகரம் அருகே ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினான்கு அடுக்குமாடி கொண்ட அந்த குடியிருப்பில் பத்தாவது தளத்தில் வசித்து வரும் மணிஷ் ராணி என்ற மணிஷ் ராணி என்ற வடமாநில பெண்ணிடம் செயின் பறிப்பு முயற்சியானது நடைபெற்றிருக்கிறது. அந்த வடமாநில பெண்ணிடம் செயின் பறிக்கும் முயற்சி சிசிடிவி காட்சிகள் தான் நாம் பார்க்கக்கூடிய அந்த காட்சி. பஞ்சாப் நேஷனல் வங்கியின் பொது மேலாளர் ம மனைவியான மணிஷ் ராணியிடம் செயின் பறிக்க முயற்சி நடந்திருக்கிறது. தொடர்ந்து கதவை தட்டிவிட்டும் காலின் பெல்லை அழுத்திவிட்டும் சென்ற மர்ம நபர் யார் வெளியே வந்துள்ளது என பார்ப்பதற்கு கதவை திறந்து பார்த்தபோது செயினை பறிக்க முயற்சி நடந்திருக்கிறது. வானகரம் இது தொடர்பாக இந்த சிசிடிவி காட்சிகள் கொண்டு தற்போது வானகரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு சச்சின் என்ற சரித்திர பதிவேடு குற்றவாளியை தற்போது கைது செய்து விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. இந்த சச்சின் மீது ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பதாகவும் போலீசார் விசாரணையில் தெரியவந்திருக்கிறது. சச்சினிடம் விசாரணையானது நடைபெற்று இதுபோன்ற சம்பவம் ஏற்கனவே செய்திருக்கிறாரா என்ற கோணத்தில் தற்போது விசாரணையானது நடைபெற்று வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.